ஒருத்தவங்களை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லெட்டர் போட்டு ஒரு 15 டேஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த லெட்டருக்கு ஒன்றும் பதில் வரலை அப்படின்னா அதுக்கப்புறம் மொபைல் எடுத்து என்ன உங்களை பற்றி இன்ஃபர்மேஷன் இல்லைன்னு கேட்குறது எந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் முட்டாள்தனமானது. சரி, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் ஒரு நாள் டிலே ஆனால் கூட அவருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அவரை ஈஸியாக உடனே கம்யூனிகேட் பண்ணால் அவரை காப்பாற்றுறதுக்கு சான்சஸ் அதிகம். அதே போல் தான் ஹெல்த்லேயும் நமக்கு ஒரு சின்ன டவுட் இருந்ததுன்னா உடனடியாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன்லேருந்து ஒரு விஷயம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறத விட ஒரு விஷயம் இல்லைன்னு கண்டுபிடிச்சோம்னா நம்ம ஒரு மனசுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அந்த ரிலீஃபே நம்மளுடைய தொந்தரவில் பாதியை குறைச்ச மாதிரி ஆகும். யூடியூப் டாக்டர்ஸ், ஒவ்வொரு டாக்டரும் அவங்க படித்ததுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாங்களோ அதை நமக்கு ஒரு அறிவுரை மாதிரி, ஒரு அவேர்னஸ் மாதிரி கொடுக்குறாங்க. எந்த ஃபீல்ட் ஆஃப் மெடிசன் நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய அட்வைஸ். இப்போ சமீபத்தில் யூடியூப் டாக்டர்ஸ் நிறைய பேர் அவங்களுடைய அட்வைஸ் அவ்வளவு ஒத்துக்கிற மாதிரி இல்லை. ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்க்குறேன். அதில் ஹார்ட் அட்டாக்கா இல்லை தொந்தரவு வயிற்றுலேருந்து வரதா, அதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா, அசிடிட்டியா, கெஸ்ட்ரைட்டிஸா, அல்சரா, இல்லை இவருக்கு உண்மையிலே ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்கன்னா ரொம்ப சிம்பிள். எல்லா இடத்துலையும் ஒரு இசிஜி இருக்குது. இமீடியட்டாக ஒரு இசிஜி எடுத்து பார்த்து எனக்கு இந்த ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு போகலாம். பட் அதை விட்டுட்டு உங்களோட அட்வைஸ் எப்படி இருக்குன்னா 15 நாள் வெயிட் பண்ணுங்கள். அந்த 15 நாளில் காலைல எந்திரிச்ச உடனே சீரகத்தை ஊற வச்சு அந்த சீரக தண்ணியை குடிக்க ஆரம்பிங்க வெறும் வயிற்றுல. அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் பின்னாடி ஒவ்வொரு சாப்பாட்டுக்கு அப்புறமும் கொஞ்சம் சோம்பு எடுத்து கடித்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நடங்க. உங்கள் ஒர்க் அவுட்டை விடாமல் பண்ணுங்கள். இந்த மாதிரி 15 டேஸ் பண்ணி அதில் கொஞ்சம் குணம் கிடச்சிது அப்படின்னா அது வந்து உங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டாக்டரை பார்க்குறதோ இசிஜி எடுக்கிறதோ பாருங்கள் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் கரெக்ட்? வயிறில் ப்ராப்ளம் தான் நம்ம வயிற்றுச்சல்னு சொல்கிறது இல்லை, நெஞ்செரிச்சல் தான் சொல்கிறோம். பாதி வயிறு நெஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. இது ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம். ஹார்ட் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வலி நெஞ்சில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெஃபர்டு பெயின் அப்படிங்களாம். தாடையில் வலி இருக்கலாம், செஸ்ட்டுக்கு பின்னாடி இருக்கலாம், இடது கையில் இருக்கலாம், பேக் பெயின் இருக்கலாம். ஸோ ஹார்ட்லேருந்து வரக்கூடிய பெயின் நெஞ்சில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ரெஃபர்டு பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்கும்பொழுது சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பைஸ். இந்த ஸ்பைஸினுடைய அளவு கொஞ்சம் ஆனாலே அதுவே வயிறு கஷ்டப்படுத்த ஆரம்பிக்கும். ஸோ 15 டேஸ் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணும்பொழுது வயிறு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாச்சு அப்படின்னா இப்போ இது வயிற்று ப்ராப்ளம்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போவீங்களா? ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் எப்பவும் போல் ஒர்க் அவுட்டு, ரொட்டீன் வேலை எல்லாம் செய்யும்போது இந்த வலி அதிகமாகி திடீர்னு அவருக்கு ஒரு அட்டாக் வந்து நான் என்ன செய்யறது? கோல்டன் அவர் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஒரு மணி நேரத்து 1.5 மணி நேரத்துக்குள்ளே ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னா ஒரு பர்மனெண்ட் டேமேஜ் அந்த ஹார்ட் மசிலுக்கு வரதை தடுக்கலாம். அந்த இரத்த குழாய் அடைப்பை நீக்கலாம், கரைய வைக்கலாம், இல்லை ஒரு ஸ்டண்ட் வைக்கலாம், எதை வேணாலும் பண்ணி உங்களை அதுலேருந்து காப்பாற்றிடலாம். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் டிலே பண்ணுறதே நாங்கள் தவறுன்னு சொல்லும் பொழுது 15 டேஸ்க்கு இந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு அதில் குறையலைன்னா போங்க அப்படின்னா அவர் போய் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முதல்ல அவர் இருக்கணும். இதை ஒரு 1.5 மில்லியன் பீப்புள் பார்க்குறாங்க. அதில் எத்தனை பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வேண்டான்னு தோணும், எத்தனை பேர் இதை பார்த்து வெயிட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு டாக்டருடைய வேலை சீக்கிரமாக அவரை சரி பண்ணுறதுக்கு உண்டான வழியை சொல்லிக் கொடுக்கணும். அவர் நினைக்கிற மாதிரியே நீங்களும் நினச்சிங்க அப்படின்னா அல்ல, அவருக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லை. ஒரு பேஷண்ட்டுக்கு தெரியலன்னு தான் நம்மகிட்ட வர்றாங்க. நம்மளும் அந்த தெரியாத விஷயத்தையே அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் சொன்னோம்னா தவறு. எல்லா பேஷண்ட்டுக்குமே பிரச்சனை இல்லைன்னு சொல்கிற டாக்டர் ரொம்ப பிடிக்கும். பிரச்சனை இருக்குது இதை சரி பண்ணிக்கங்கிற டாக்டரை நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. அதைத்தான் நீங்கள்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. நம்மெல்லாம் டாக்டர்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த மாதிரி 15 டேஸ் வெயிட் பண்ணி இது நீங்கள் செஞ்ச இது விஷயமெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்னு நினைப்பீங்களா? அல்லது உடனடியாக இந்த டாக்டர்கிட்ட போய் உடனடியாக பார்த்துக்கணும்னு நினைப்பீங்களா? எத்தனையோ டாக்டர்ஸ் நான் பார்த்துருக்கேன். எல்லாரும் அவங்கவுங்களுடைய லைனில் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. பட் அவங்களுக்குன்னு தொந்தரவு வரும்போது ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போய் அவங்கள சரி பண்ணிட்டு வந்து மறுபடியும் அட்வைஸை ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொல்லலை, பட் ஒரு அவசரம் ஒரு எமர்ஜென்சி அப்படின்லாம் வரும்பொழுது இந்த மாதிரி 15 நாள்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. அந்த கோல்டன் அவர் அப்படிங்கிறத நம்ம கடைப்பிடிக்கணும். நான் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டெஸ்ட் பண்ணுறது வேறு, ஒரு விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறது வேறு. சில விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சாலே அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இருக்குன்னு தெரிஞ்சால் உடனடியாக அதுக்குண்டானதை செய்யறதுக்கு போயிடலாம். இதையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி 15 நாள் வெயிட் பண்ணுங்கள், இதை குடிங்க அதை குடிங்க அப்படிங்கிறது நம்ம அந்த லெட்டர் போட்டுட்டு 15 டேஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் மொபைலில் கூப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் எடுத்த உடனே மொபைலில் கூப்பிட்டு எனக்கு என்ன ஏது, உங்களுக்கு எங்கே இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தானே முக்கியம். தெரிஞ்சுக்கிறது தானே புத்திசாலித்தனம். இந்த காலத்துலேயும் இந்த மாதிரியான அட்வைஸ்லாம் கொடுக்குறது எதுக்காக கொடுக்குறீங்க? உங்கள் ஃபாலோவர்ஸை திருப்தி பண்ணவா, இல்லை உங்கள் வியூஸை அதிகப்படுத்தவா? கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர், அசிடிட்டி இதெல்லாம் வெவ்வேறு விஷயங்கள்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இது வந்து வயிற்றுலேருந்து வர ட்ரபிளாக இல்லை ஹார்ட் ப்ராப்ளமானு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளானது இருக்குது. அசிடிட்டினால் வயிறு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு ஆன்டாசிட் ஒரு டேப்லெட் போட்டு மென்று பாருங்கள். இல்லையா அந்த ஆசிட் எங்கே வேலை செய்யுமோ அந்த இடத்துல போய் பிளாக் பண்ணுங்க, அதுக்கு மாத்திரை இருக்குது. அப்படி இல்லையா ஆசிட் ப்ரொடக்ஷனை நிறுத்தி வைக்கிறதுக்கும் மாத்திரை இருக்குது. இதில் ஏதாவது ஒரு மாத்திரை சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ரிலீஃப் கிடச்சிருச்சு அப்படின்னா அது வயிற்றுலேருந்து வரக்கூடிய பிரச்சனையை முடிவு பண்ணிக்கலாம். ஈவன் then வயிறு பிரச்சனையும் ஹார்ட் பிரச்சனையும் சேர்ந்தே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ என்ன பண்ணுவீங்க? 50% சரியாக போச்சு அப்படின்னு விட்டுருவீங்களா? இல்லை ஹார்ட் பிரச்சனையும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சி டாக்டர்கிட்ட போவீங்களா? இந்த டவுட் நிறைய பேருக்கு வரும், ஈவன் டாக்டர்ஸ்க்கே வரும். இது உண்மையிலேயே ஸ்டொமக்லேருந்து வர ப்ராப்ளமா இல்லை ஹார்ட்லேருந்து வர ப்ராப்ளமா அப்படின்னு. நிச்சயமாக அவங்களுக்கு வேறு ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கான்னு பார்த்தோம். சப்போஸ் ஒரு பேஷண்ட்டு டயபெட்டிக் இருக்கார், பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, ஸ்மோக்கிங் இருக்கார், ஸ்ட்ரெஸ்ஃபுல் பர்சன் இருக்கார், இவ்வளவு ஃபேக்டர்ஸ் அவர்கிட்ட இருக்குது. அவருக்கு ஒரு ப்ராப்ளம் நெஞ்சில் லேசாக வருது அப்படின்னா அவருக்கு ஹார்ட்டில் ரத்த ஓட்டம் கம்மியாகவோ இல்லை அட்டாக் ஆகவோ சான்சஸ் இருக்குது. இவரையெல்லாம் போயிட்டு 10 நாள் 15 நாள் வெயிட் பண்ண சொல்ல மாட்டோம், 10 நிமிஷம் கூட வெயிட் பண்ண சொல்ல மாட்டோம். அதே சமயத்தில் ஒரு நோன் அல்சர் பேஷண்ட்டு, ஒரு அசிடிட்டி பேஷண்ட்டு, ஒரு ஸ்மோக்கரு, இல்லை மோஷன் ட்ரபுள் இருக்கிறவர், இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவருக்கு ஃபஸ்ட்டு வந்து சார் எனக்கு இந்த மாதிரி முன்னாடி வந்திருக்கு, எனக்கு வயிறில் வந்து ஒரு அசிடிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களையுமே ஒரு அப்சர்வேஷனில் வச்சு ஒரு டேப்லெட்டு கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு இசிஜி எடுத்து பார்த்துட்டு அனுப்புறது தான் கரெக்ட். ஸோ ஜென்ரலைஸ்டாக இந்த மாதிரி கஷ்டத்தை எந்த வயசில் வருது, இதுக்கு முன்னாடி அவர் வந்திருக்கா, வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரா அப்படின்னு பார்க்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஹார்ட் பேஷண்ட் இருக்கார், ஆல்ரெடி அவருக்கு வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, ரத்தம் உறையாமல் இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சில மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கார் அவர். அந்த மாத்திரைகள் வயிறை ரொம்பவே கஷ்டப்படுத்தக்கூடிய சில மாத்திரைகள் இருக்கலாம். ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரையினால் அவருக்கு இந்த வயிறு ட்ரபுளா இல்லை ஹார்ட் பிரச்சனை அதிகமானதுனால இந்த ட்ரபுளா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு தான் ஹிஸ்ட்ரி டேக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பேஷண்ட் வந்த உடனே ஒரு 2 மினிட்ஸில் அவருடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரி, ப்ரெசன்ட் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் சேர்த்து, ஈவன் இன்க்ளூடிங் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்டுட்டு இதையெல்லாம் பேஸ் பண்ணி அவர் என்ன மருந்து எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருக்காரா அதையும் பேஸ் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ஈஸியாக எடுத்து பார்த்துட்டு இது எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஈவன் then 90% தான் நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியும். ஒரு 10% இசிஜி நார்மலாக இருந்தாலும் சில பேருக்கு சில ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் என்ன மாதிரி பேஷண்ட்ஸை பார்க்க ஆரம்பிக்கணும்.
அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு 15 டேஸ் வெயிட் பண்ணுங்கள், இதை சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்க அப்படின்னா அவர் நிச்சயமாக வருவாரான்னு சொல்லவே முடியாது இல்லையா? இது எது புத்திசாலித்தனம்? நீங்களே யோசிச்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை கேளுங்க, ஆனால் முடிவு பண்ணுறது நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இவங்க எல்லாருமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த அட்வைஸ் பண்ண ஃபாலோ பண்ணி கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். ஏன் இப்படி அட்வைஸ் கொடுத்தீங்க அப்படின்னு யாரும் யாரையும் போய் கேட்க முடியாது. ஏன்னா இது யூடியூப். அது மட்டும் இல்லை, எல்லாரும் கடைசியில் ஒரு வீடியோ போட்டால் அதில் என்ன போடுவாங்க? பொறுப்பு துறப்பு அப்படிம்பாங்க. அதாவது நீங்கள் என்ன வேணால் முடிவு எடுங்க, நான் சொல்கிறத சொல்கிறேன், என் பேச்சை கேட்டு நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்போ நீங்கள் கொடுக்கறது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ், உங்கள் லெவலுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறீங்க. நான் ஒரு டாக்டர்னால் என்னுடைய ஃபீல்டில் வேணால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சு வச்சுருக்கலாம். ஆனால் எல்லா ஃபீல்டுலேயும் நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ ஒவ்வொரு ஃபீல்ட்லேயும் நான் அட்வைஸ் கொடுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா, அப்போ இதுக்குன்னு படித்தவங்களுக்கு நம்ம சரியான மரியாதை கொடுக்கலன்னு தான் அர்த்தம். ஸோ கேளுங்க, ஆனால் முடிவெடுக்கிறது நீங்கள் முடிவெடுங்க. நான் doctor Balasubramanian. Thank you.